Dhanusu Rasi சேமிச்சு வைக்கிறதுல தேனீக்கள் மாதிரி, செலவழிக்கிறதுல ஒட்டக மாதிரி குணம் கொண்டவங்க. சரின்னு பட்டதை பட்டுன்னு செய்யக்கூடியவங்க. யாருக்காகவும் தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ தனுசு ராசிக்காரவங்க சுயநலவாதிகளான்னு கேட்டீங்கன்னா நீங்கள் தாங்க முட்டாளு. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் எல்லாருக்குமே நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ இவங்க அந்த கொள்கையை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் அந்த செயல்பாட்டில் இறங்குறாங்க. உயர்ந்த இலக்குகள் தான் இருக்கிறதுனால இவங்களை எல்லாரும் அண்ணாந்து பார்ப்பாங்க. மற்றவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கப்பட்ட விஷயத்தை இவங்க சர்வ சாதாரணமாக செஞ்சு முடிப்பாங்க. எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போனாலும் சரி, கை நிறைய பணம் கட்டுக்கட்டாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பழைய வாழ்க்கையை நினச்சி பார்க்கக்கூடியவங்க. ஒவ்வொரு ரூபாய்க்கும் எவ்வளவு நம்ம அடிபட்டோம் மிதிப்பட்டோங்கிறத நினச்சி நினச்சி வாழக்கூடியவங்க. அதே மாதிரி தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யக்கூடியவங்க. இப்படி நிறைய விஷயங்களுக்கு சொந்தக்காரர்களாக வாழக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த வருஷத்துடைய தொடக்கம்ங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்க போகுதுங்க. சொல்லப்போனால் தனுசு ராசிக்காரர்களை ஊரே மெச்ச மெச்சி பேச போகுதுங்க. அதுக்கு உதாரணமாக பத்து விஷயத்தை நான் அந்த லிஸ்ட்டு போட்டு சொல்கிறேன். கண்ணா இது சும்மா சாம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் முழுக்க முழுக்க அதிர்ஷ்ட பலன்களை மட்டுமே தனுசு ராசி இந்த வருஷத்தில் அனுபவிக்க போகிறீங்க. இத்தனை நாளாக எப்படியோ, ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்கள் டாப் லெவலில் வாழ போகிறீங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கலாங்க. ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை சுக்லபட்சத்து பிரதமை திதி pooradam நட்சத்திரம் வியாகதம் நாமயோகம் பவம் நாமகரணத்தில் கன்னி லக்னத்தில் சித்த யோகத்தில் நேத்திரம் ஜீவனம் மறைந்திருக்க பஞ்சபக்ஷியில் கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்திருக்குங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்ம வினைக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்ததுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாரும் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருப்போம். நடக்காததெல்லாம் நடந்திருக்கும். அதில் தட்டு தடுமாறி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்துட்டோம். ஆனால் இப்போது அந்த மாதிரி ஒரு துளி அளவு கூட தனுசு ராசிக்காரங்க அனுபவிக்க மாட்டீங்க. அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக நேர்மாறாக நல்ல நிலைமையில வாழ போகிறீங்க. உங்களால் நடத்தப்படுறதும் உங்களை சுற்றி நடக்கிறதும் தனுசு ராசிக்காரங்களை கைக்கு அடக்கமாக தான் இருக்குங்க. நீங்கள் நினச்சாதான் ஒரு காரியம் நடக்கும். புரியுதுங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய ராசியில தாங்க பிறந்திருக்கு. முதல் விஷயம், பல சவால்களை வெற்றி கொள்வீங்க. இரண்டாவது விஷயம், குடும்ப உறுப்பினருடைய ஆரோக்கியம் அதிகமாகும். மூணாவது விஷயம், நீங்கள் இதுவரைக்கும் சிகிச்சை பெற்றிருந்தாலும் சரி உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். நான்காவதாக, வேலையிலும் சரி உத்தியோகத்திலையும் சரி தொழில் ரீதியாகவும் சரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுங்க. ஐந்தாவதாக, முன்னோர்களுடைய சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. ஆறாவதா, உங்களுடைய தந்தை வழியிலும் சரி உங்கள் தந்தையார்கிட்டையும் சரி உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மறையும். ஏழாவதா, உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எட்டாவதா, தள்ளிப்போன விஷயங்கள் கூட இப்போ சர்வசாதாரணமாக முடியும். ஒன்பதாவதா, பணப்புழக்கம் அதிகமாகும். பத்தாவதா, பூர்வீக வீட்டை சீரமைக்க ஒரு சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. இந்த பத்து விஷயமே உங்களுக்கு நடக்கக்கூடியதில், அதாவது ஹைலைட் பண்ணி சொல்கிற மாதிரியான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முழுசாக உங்களுக்கான பொது பலன்களை பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். பணம் வருங்கிறது பல வழிகளில் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அடுத்தது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவாக பேசி பழகுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருந்துக்கோங்க. நல்ல நேரம் நல்ல காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ அளவான பழக்க வழக்கமும் நம்முடைய விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு வந்து இணக்கமான போக்கு இருக்கும். சொந்த ஊர்லேயே விசேஷங்களை முன்னின்று நட நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். முதல் மரியாதை கிடைக்குங்க. பிள்ளைகள் வழியில பெருமை உண்டாகும். வேறு மொழி பேசுகிறவங்க, வெளிநாட்டை சேர்ந்தவங்களால கூட உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி வியாபார ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அவ பெயர் மாறும். நல்ல மதிப்பு மரியாதை உயரும். அதே மாதிரி யாருடைய குறைகளையும் நீங்கள் வந்து சுட்டி காட்டாதீங்க. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே வேலை சுமையை குறைச்சி கொடுக்கிறார். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது சந்தேகப்பட்டு நிறைய அவப்பெயர்களை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களே புரிஞ்சுக்கிட்டு வந்து வழியை பேசுவாங்க. ஆனால் நீங்கள் ஒதுங்கி நிற்பீங்க. பண பற்றாக்குறை போகும். உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இருக்கும். ரெண்டாவதாக ஒரு அவசியமான விஷயம், ஏதோ முக்கியமான ஃபைல்ஸ் ஹேண்டிலிங் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து உங்களுடைய வீட்டை பத்திரமா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஃபைல்ஸ் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா உங்களை சுற்றி நிறைய கண் திருஷ்டிகள் சுற்றிக்கிட்டு இருக்குது. எப்போ வந்து ஏமாறுவீங்களோ, உங்களை வந்து காலி பண்ணிடலான்னு ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் எல்லா விதமான விஷயங்களும் கவனமாக இருங்க. முக்கியமாக வங்கி காசோலையை கையெழுத்து போடுறீங்க, அது வந்து பேங்க் கொண்டு போகிறீங்க, பேங்க் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருங்க. இப்பெல்லாம் வந்து ஃபோனில் நம்ம காசு அனுப்புறதும் வாங்குறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? நிறையா இந்த ஸ்கேம் விஷயங்களை தனுசு ராசி மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப புத்திசாலி தான் இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் தடுமாற்றம் உண்டாகும். இதனால் எல்லா விதமான செயல்பாடுகளும் எச்சரிக்கை அவசியம். அடுத்ததாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தள்ளி போன திருமணங்கள் கூட இப்போ வந்து கைகூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அடுத்தடுத்து வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடே களை கட்டுங்க. ஆல்ரெடி திருமணமான தம்பதிகளாக இருக்கீங்கன்னா அப்படின்னாக்கா உங்களுடைய இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்கு மூலம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய வருத்தங்கள் நீங்கும். வாரிசு உருவாகும். விலை உயர்ந்த தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியம் சீராகுது. இருந்ததெல்லாம் மீண்டும் பெறுவீங்க. அது வந்து பொருளாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், எல்லா விதமான உயர்வும் உங்களுக்கு வந்து தேடி வரும். இதனால் உற்சாகமாக இருக்க போகிறீங்க. வங்கி கடன் கிடைக்கும். உங்களை எதிர்த்தவங்களா இப்போ வந்து உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. சொந்த பந்தங்களுடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி இனி வந்து நீங்கள் செயல்பட போகிறீங்க. மேலும் இந்த வருஷத்தில் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அமர்வதனால சவாலான காரியங்கள் கூட சாதாரணமாக முடிக்க போகிறீங்க. அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. வேறு மத் மதத்தை சேர்ந்தவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. வராத பணம் கூட கைக்கு வரும். பழைய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். வேலை சுமையும் குறையும். புதுசாக வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். திடீர் பணவரவு உண்டு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுங்க. எல்லா விதமான வளர்ச்சியும் உண்டு. மற்றவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து மோதல்கள் இப்போ விலகி போகும். வேலையாட்களுடன் ஒத்துழைப்புடன் காரணமாக உங்களுடைய வியாபாரம் பெருகும். கெமிக்கல், கமிஷன், வாகனம், உதிரி பாகங்கள் இந்த மாதிரி தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் இரட்டிப்பு கிடைக்குங்க. உங்களுடைய வியாபாரத்தில் அரசு தர இருந்த கெடுபிடிகள் வந்துட்டு இப்போ தளர்ந்து போகும். பங்குதாரருடைய துரோகங்கள் மறந்து பழைய நிலைமைக்கு நீங்கள் திரும்புவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்களை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பழைய சரக்குகள் இப்போ வந்து தீர்ந்துருங்க. உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்த எதிரிகள் மறைந்து போவாங்க. புதிய தொழிலில் கூட கால் பதிப்பீங்க. வெற்றி அடைவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அந்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை அரசாங்க துறையாக இருக்கட்டும், இழுபறியாக இருந்த பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சம்பள உயர்வு தடையில்லாமல் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு மாறும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனாக்க நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கூட இப்போ வந்து உங்களுக்கு தேடி வரும். அடுத்து கணினி துறையில் இருக்கவங்களுக்கு அயல்நாடு தொடர்புடைய புதிய நிறுவனங்கள் வாய்ப்புகள் தேடி வருங்க. சலுகைகள் அதிகரிக்கும். சொல்லப்போனால் இந்த வருஷம் முழுக்கவே நிறைய விதமான சாதனைகளை புரியக்கூடிய வருஷம். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். பட்டம் பதவிகள் எல்லாம் தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா கடவுள் கடலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகில் உள்ள பூவராகவ சுவாமியை வராக அவதாரத்தில் இருந்து காட்சியளிப்பாருங்க. இவரை வந்து சனிக்கிழமை சென்று வணங்குவதனாலையும் துளசி செடி நட்டு பராமரிப்பதனாலையும் அதே மாதிரி முதியவங்களுக்கு உதவி செய்வதனாலையும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கூடுங்க. அது அதிர்ஷ்டமான பலன்களை தொடர்ந்து அனுபவிப்பீங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் எல்லாமே இந்த விஷய இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்வதனால கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான தனுசு ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மூல நட்சத்திரம் நல்ல நேரம் வந்துருச்சுங்க. குரு கேதுவுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷங்கிறது யோகமான வருஷம்னு சொல்லலாம். நினச்ச வேலை நினச்ச மாதிரியே நடத்தி முடிச்சிருவீங்க. முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தடைப்பட்ட வேலைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு உண்டாகும். அடுத்ததாக இந்த வருடம் முழுக்க சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது முக்கிய சகாய முயற்சிகளுக்கு ஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவாருங்க. நெருக்கடிகள் விலகும். முயற்சிகளை வெற்றியை கொடுப்பார். உடல்நிலையில மனநிலையில பல பலன் உண்டாக்குறாருங்க. துணிச்சலுடன் செயல்பட்டு உங்க வேலையை முடிச்சுப்பீங்க. உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். பகைவருடைய தொல்லைகள் விலகுதுங்க. அரசியல் செல்வாக்கு உயரும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகள் பொறுப்புகள் தேடி வரும்.
இவர் அடுத்து ராகு கேது சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உழைப்புக்கு உழைப்பு அதிகரிக்குங்க. உயர்வு அதை விட பல மடங்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் உடனடியாக நடக்கும். தொழில் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் தேவை. தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக வகையிலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய தாய்வழி உறவுக்காரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்த இடைவேளை வந்து குறையும். மேலும் இறையருள் கிட்ட கிட்டும். தெய்வம் அனுகூலத்தினால்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் முழுக்கவே சிறப்பாக இருக்க போகுது. பெரியவருடைய ஆசீர்வாதம் உதவியும் கிடைக்கும். உடல்நிலை முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. வாய்ப்புகள் அமையும். அரசியல்வாதிகளுக்கு சரியும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்து குருவனுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே இவரை பொறுத்த வரைக்கும் குருவனுடைய பார்வையினால வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். செல்வாக்கு அந்தஸ்து இதெல்லாம் அதிகரித்து கொடுக்குறாருங்க. தைரியத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பணவரவை அதிகரித்து கொடுக்கிறார். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு அமையிறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு கனவுகள் எல்லாமே இப்போ வந்து நனவாக போகுதுங்க. குருவை தொடர்ந்து சூரிய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறாரு. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்கிறார். முடங்கி கிடந்த வேலை கூட இப்போ ஒரு முடிவுக்கு கொண்டு வரார். உடலில் இருந்து வந்த சங்கடங்கள், எதிர்ப்புகள், போட்டிகள், பகைகள் எல்லாமே எல்லா விதமான பாதிப்புகளும் இப்போ வந்து இல்லாமல் போகுதுங்க. நடக்காத நிலையில இருந்த, அதாவது ஈடுபடு ஈடுபடி இழுபறியா இருந்த வேலையா இருக்கட்டும், இல்லை கோர்ட்டு கேஸ் ஏதாவது அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளும் வெற்றியும் உண்டாக்குறாரு. தொழிலில் தொடங்குவதற்கான அரசு வழிகளில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுமதி கிடைக்கும். குறிப்பாக உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்க வைக்கிறார். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் பார்த்தோம்னா வாழ்க்கையில் திருப்தி கொடுக்கக்கூடிய வருஷம்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் கனவாக இருந்த ஆசைகள் கூட இப்போ நனவாகும். எந்த முயற்சி செய்தாலும் சரிங்க, அது வந்து இப்போ நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு கனவு நனவாகும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு இந்த வருஷத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். இந்த மாதிரி உங்கள் கனவுகள் எல்லாமே நனவாக போகுதுங்க. அது தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய முதலீடுகள் நல்ல லாபம் இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்குற பணியாட்களுக்கு ஒத்துழைப்பு போதுமான அளவுக்கு இருக்கிறதுனால வியாபாரம், தொழில் வளர்ச்சி இருக்கும். மூடிய தொழில் கூடங்கள் கூட இப்போ திறக்கப்படும். ஓடாமல் இருந்த இயந்திரம் கூட இப்போ ஓட ஆரம்பிக்கும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். கடன் கிடைக்கும். ஃபைனான்ஸ், ஜுவல்லரி ஷாப்பு, ஏற்றுமதி இறக்குமதி, நோட்டு புத்தகம் விற்பனை செய்கிறவங்களுக்கு ஸ்டேஷனரி, ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் வர்த்தகம், கம்ப்யூட்டர், இந்த மாதிரி சகல விதமான தொழில் ரீதியாகவும் ஒரு பொட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரிங்க, இல்லை வந்து பெரிய பெரிய கோடி சம்பாதி சம்பாதிக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷத்தில் வெற்றி உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு. அதுவும் சினிமா, தொலைக்காட்சி, விவசாயத்தில் எல்லாம் வந்து அதிக லாபம் கிடைக்குங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த குறைகள் எல்லாமே விலக போகுதுங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும். திறமை காட்ட வாய்ப்புகள் அமையும். நீண்ட நாள் கனவுகள் இப்போ நனவாகும். எதிர்பார்த்த பொறுப்புகள், ஊதிய உயர்வு கிடைக்கும். வாழ்க்கை நிலை உயர்வுக்கு போகுதுங்க. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல எல்லா விதமான விஷயங்களையும் முன்னேற்றத்தை தரக்கூடிய வருஷம்னு சொல்லலாம். என்னதான் முடிஞ்சாலும் சரி நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தில் இருந்தீங்க இல்லையா? இனி நீங்கள் முயற்சி செஞ்சால் மட்டும் போதுங்க, அதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு தான் வெற்றி. உங்களுடைய நிலை உயரும். படிப்பு விஷயத்தில் சரி, வேலை விஷயத்துலையும் சரி, திருமணத்திலையும் சரி, குழந்தை பாக்கியத்திலும் சரி, எல்லா விதமான தேவையிலும் பூர்த்தியாகும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த உயர்வும் மாற்றமும் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை துணை உதவியின் காரணமாக உங்களின் செல்வாக்கை அதிகரிச்சுக்க போறீங்க. புதுசாக சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய வசதிகள் எல்லாமே பெருக போகுதுங்க. கனவுகள் நனவாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்து வந்த தடைகள் விலகுது. அக்கறை அதிகரிக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவதனால எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. நோய்கள் னால பாதிப்பு எல்லாமே தலை தூக்காம தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுடா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சரியாகும். எல்லா விதமான உடல் பாதிப்புகளும் விலகி முழுமையாக ஆரோக்கியமாக திகழ போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான அடையாளம் வெளிப்படும். உறவுக்காரர்கள் மத்தியில் உங்களுடைய நிலை உயர்வை அடையும். தடைப்பட்ட வேலைகள் இப்போ நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். சொத்து வாங்குறது சரி, விற்கிறதும் சரி, உயர்வை அடைய போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சிலர் வந்து சொந்த வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரி பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா விநாயகர் பெருமான் அனுதினமும் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்து பூராட நட்சத்திரம் இந்த வருஷம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குரு சுக்கிரனுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான வருடங்க இது. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள், சிக்கல்கள், போராட்டங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம அழிஞ்சு போகும். எப்படி முயற்சி செய்தாலும் சரி வெற்றி உங்க பக்கம்தாங்க. ஆசைகள் எல்லாமே கனவா போயிடுமோ அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இனி கனவுகள் எல்லாமே நனவாக போகுதுங்க. வருடம் முழுவதுமே சர்வசாதாரணமான மற்றவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வாகை சூட போறீங்க. பெரிய வெற்றி தரும். எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். விரும்பிய மாற்றம் கிடைக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு இது எல்லாமே உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. சமூகத்திலும் உங்களுடைய நிலை உயர்வை அடைய போகுது. அடுத்து இந்த வருடம் முழுக்கவே சனி பகவானுடைய சஞ்சாரம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி, எதிர்பார்த்த முன்னேற்றம். ஸோ வெறுப்பு, சலிப்பு, கவலை இந்த எல்லா நிலையும் மாறுதுங்க. இருட்டிலிருந்து உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரப்போகுதுங்க. உங்கள் நிலையில் உயர்வு, வேலையிலும் சரி ஆரோக்கியத்திலும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் ஒரு முடிவுக்கு வரும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். துணிச்சலோடு செயல்பட போறீங்க. தடைப்பட்ட வேலைகள் இப்போ நடக்கும். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். அரசியல்வாதிக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பகைவருடைய தொல்லை இனி மறைந்து போகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே வேலை பளு குறையும். தொழில் வியாபாரத்தில் வெற்றி உண்டு. ஆசைகள் நனவாகும். நீங்கள் நம்பி நம்பிய நண்பர்கள் இப்போ உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க.
ஏன்னா நீங்கள் முன்ன உங்களை எங்களை ஏமாற்றிருப்பாங்க, அதெல்லாம் இப்போ மாறுங்க. குறைகள் எல்லாமே தீருது, முயற்சிகள் வெற்றியாக மாறுது. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையுது. அரசியல்வாதிகளும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். வேண்டுதலை நிறைவேற்ற குடும்பத்தோடு கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை, புதுசாக தொழில் தொடரக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி கொடுக்கிறார். குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்கிறார். பணப்புழக்கம் அதிகமாகும். செல்வாக்கு அந்தஸ்தை உயர்த்தி பிடிக்கிறார். முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாருங்க. கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, வாகனம் இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே குரு பகவானாலையும் நனவாகுங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வை கொடுக்கிறார். தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி கொடுக்கிறார். உடல்நிலை சீராக மாற்றி கொடுக்கிறாருங்க. எதிர்ப்புகள், போட்டி, பகை இது எல்லாமே இல்லாமல் போகும். இழுப்பாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அரசு வழிகளில் உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். பொது பலன்களை பார்த்தோம்னா நினைச்சதெல்லாம் நடக்கும். இது வரைக்கும் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் பலன் கிடைக்கலைன்னா நினச்சிருப்பீங்க. இனி நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும். மேற்படி திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, சொந்த வீடு, பட்டம், பதவி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அடுத்து தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் இருந்த தடைகள் விலகுது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். கடன் கிடைக்கும். இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, அழகு சாதனம், ஆடை ஆபரணம், பில்டர்ஸ், கலைத்துறை, ஃபைனான்ஸ், ஜுவல்லரி மார்க்கெட், ஏற்றுமதி இறக்குமதி, ஸ்டேஷனரி, ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் இல்லை கம்ப்யூட்டர் தொழில் சரிங்க. எல்லா விதமான தொழில் செய் செய்கிறவங்களா இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், உங்களுக்கு ஆதாயமான பலன்கள் உண்டு. விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பில் லாபத்தை அதிகமாக கொடுக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கும் திறமைக்கும் உரிய பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்தில் இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வாழ்க்கை நிலையை உயர்வை அடை அடையுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் புகுந்த வீட்டிலும் சரி, பிறந்த வீட்டிலும் சரி செல்வாக்கு உயரும். படிப்பில் முன்னேற்றம், எதிர்பார்த்த வேலை அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளும் தொடருது. கணவர் வீட்டு வகையிலும் சரி, பிள்ளைகள் வகையிலும் சரி பாசம் அதிகமாகும். அன்பு கூடும். செல்வாக்கான பதவிகளில் அமர்வீங்க. உங்கள் வேலையில் இருந்த நெருக்கடிகள் மறையுது. எதிர்பார்த்த உயர்வும் மாற்றமும் கிடைக்கும். சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு, போட்டித் தேர்வில் வெற்றி அடைவீங்க. மேற்படிப்புக்கான கனவுகள் நனவாகும். விரும்பிய கல்லூரிகளில் விரும்பிய பாடத்தில் சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கல்வி நிலை மேன்மை கொடுக்குது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகும். எல்லா விதமான சங்கடங்களும் விலகி போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. குடும்பத்தை வந்து உயர்த்த நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வியாபாரிகள், பணியாளர்கள், தொழிலதிபர்கள் எல்லா விதமான நிலையிலும் உயர்வு உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நட நடக்கும். சொத்து சேரும். சேமிப்பு உயரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை, நடக்குதுங்க. சொந்த வீட்டில் குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆலங்குடி குரு பகவானை தரிசித்து வருவதனால நன்மைகள் அதிகமாகும். அடுத்து uthradam நட்சத்திரத்தில் இந்த வருஷமே உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். சனி சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கிறார். முயற்சிகள் வெற்றியாக மாற்றுறார். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் மறையும். வரவு செலவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். உங்களுடைய களவு போன பொருட்கள் கூட திரும்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நெருக்கடிகள் நீங்கள் நன்மைகள் மட்டுமே நடக்கும். அடுத்து ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே முன்னேற்றத்தை உண்டாக்குறாங்க. மென்மையான பலன்களை கொடுக்குறாங்க. தொழில் வியாபாரம் உத்தியோகம் குடும்பத்தில் முன்னேற்றத்தையும் தராங்க. சுய ஒழுக்கம் கட்டுப்பாடும் இன்னும் அதிகமான நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. அடுத்து குரு பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே தொழில் வே வேலை புதிய தொழில் இந்த முயற்சிகளை வெற்றியாக மாறும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, வாகனம் இந்த கனவுகள் நனவாகுது. நினச்சது நடக்கும். செல்வாக்கு உயரும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகுது. எல்லா விதமான முன்னேற்றமும் உண்டு. அடுத்து சூரியனோட சஞ்சாரம் தடைகளை நீக்கி வைக்கிறார். முயற்சிகளை வெற்றியாக மாற்றுறார். முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தொழில் வியாபார உத்தியோகத்தில் லாபம் அதிகமாகும். உடல் பாதிப்பு, வியாபாரத்தில் போட்டி, எதிர்ப்பு, பகை இது எல்லாமே மாறுது. இழுப்பறி வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். தொழில் தொடங்கக்கூடிய வழிகாட்டுதல் இருக்கும். அடுத்து பொதுப்படியாக பார்த்தோம்னாக்க இந்த வருஷம் முழுக்கவே சாதகமான நிலை தான் உங்களுக்கு. நினச்ச வேலைகளை நினச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. முயற்சி வெற்றி, திருமண பாக்கியம் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். தொழில் இல்லாதவங்களுக்கு நல்ல தொழில் அமையும். வயதுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. பொருளாதாரம் உயரும். உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டு. அடுத்து இந்த தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்க தொழில் இருந்த தடைகள் விலகுது. வருமானம் உயருது. தொழில் தொடரக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். விவசாயம், இயந்திரம் தொழில், வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், ஃபேக்ட்ரி, எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர்ஸ் இந்த மாதிரியான தொழில்களில் முக்கியமாக ஆன்லைன் வர்த்தகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆதாயம் உண்டு. தொழிலின் கை வச்சா உங்களுக்கு வெற்றி தாங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களான கனவு நனவாகுது. உங்களை தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு அமையும். தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசாங்க துறையாக இருக்கட்டும், நிர்வாகத்துக்கிட்ட உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசு ஊழியர்களுக்கு அதிகாரியுடைய ஆதரவும் எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு கிடைக்கும். பெ மேற்படிப்பு கனவுகள் இப்படி ந நினச்சபடியே நனவாகும். வேலைவாய்ப்பு அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குழந்தைக்காக ஏங்கியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலர் வந்து சுயதொழில் செய்வீங்க, அதில் வந்து சாதிப்பீங்க. கணவருடைய அன்பு கூடும். சொத்து சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க. படிப்பை தாண்டி வேற எந்த விஷயத்துக்கும் இடம் கொடுக்காதீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். கல்வி நிலையம் சிறப்பாக தான் இருக்குங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் விலகுது. மன அழுத்தம், உறக்கமின்மை, அல்சர், கேஸ்ட்ரிக், பரம்பரை நோய் இந்த மாதிரி எல்லா விதமான பாதிப்புகளும் இப்போ வந்து மருத்துவ சிகிச்சையினால கற்றுக்கு வருதுங்க. உடல் ஆரோக்கியம் மீது அப்பப்போ பார்க்குற வச்சு பார்வை வச்சுக்கோங்க. குறிப்பாக சத்தான உணவு எடுத்துக்கோங்க. யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள், நடைப்பயிற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தொடர்ந்து நல்லா பார்த்துக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். சொ சொத்து சேரும், சேமிப்பு உயரும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டு. பொன் பொருள் சேரும். சிலர் வந்து சொந்த வீடு கட்டி உங்கள் கனவுகள் நனவாகுதுங்க, குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டா அபிராமி அம்பிகையை அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும்.
நன்மைகள் நடந்தேறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்கிறேன். சாதகம், வெற்றி, யோகம், அதிர்ஷ்டம் எல்லாமே சொல்லலாம். பொற்காலம்னு சொல்லாங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வழக்கில் கவனம் இருக்கட்டும். உங்கள் பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருந்துக்கோங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு அம்சமாக இருக்குது. வாழ்த்துக்கள்.